புகழ்பெற்ற 63 நாயன்மார்களில் திருநீலகண்ட நாயனார் என்பவர் ஒருவர். இவர் குயவர் குலத்தில் அவதரித்து சிவபெருமானால் ஆட்கொள்ளப்பட்டவர். சிவபெருமானின் அதிதீவிர பக்தரான இவர் தில்லை நடராஜரை தினமும் வழிபட்டு சிவனடியார்களுக்கு இலவசமாக மண்ணில் ஆன திருவோடு செய்து கொடுத்தும் திருவோடுகளில் அமுது படைத்தும் தொண்டு செய்வதையே வழக்கமாக கொண்டிருந்தார். சிவபெருமானை திருநீலகண்டம் என்று எந்நேரமும் நெஞ்சம் உருக போற்றி வந்த காரணத்தால் இவரை திருநீலகண்டர் என்ற காரண பெயரிட்டு யாவரும் அழைத்து வரலாயினர். சிவனடியார்களுக்கு திருவோடுகள் கொடுக்கும்போது திருநீலகண்டம் என சொல்லிக் கொடுப்பது இவரது வழக்கம். அதனால் இவரை திருநீலகண்ட குயவனார் என்ற காரண பெயரிட்டு யாவரும் அழைத்தனர். திருநீலகண்ட நாயனார் திருமண வயதை அடைந்ததும் திருமணம் நல்ல முறையில் நடைபெற்றது. அவரது குணநலனுக்கு ஏற்றபடி நல்ல மனைவி அமைந்தாள். திருநீலகண்டரின் மனைவியும் சிவனிடத்தும் அடியவர்களிடத்தும் மிகுந்த பக்தி கொண்டிருந்தார். கணவனும் மனைவியும் அடியவர்களுக்கு தொண்டு செய்து இல்லறத்தை நல்லறமாக நடத்தி வந்தனர். இருவரும் சீரும் சிறப்புமாக வாழ்ந்து வரும் காலத்தில் ஒரு நாள் முற்பிறவி பாவத்தின் பயனாக அவ்வூரில் வசித்த நடன மங்கையிடம் அவருக்கு பழக்கம் ஏற்பட்டது. இதை அறிந்த அவரது மனைவி மனம் வருந்தி கணவரிடம் கோபம் கொண்டாள். நீலகண்டர் ஏதும் புரியாது திகைத்தார். இனிமேல் நீர் எம்மை தொடக்கூடாது, இது அந்த திருநீலகண்டனின் மீது ஆணை என்று சொல்லிவிட்டாள். திருநீலகண்டத்தையே உயிராகவும் உணர்வாகவும் கொண்டிருந்த அடியார் மனைவி இவ்வாறு ஆணையிட்டு கூறியதை கேட்டு உளம் பதறி நிலை தடுமாறி திடுக்கிட்டு போனார். தலைவியின் சொல்லிலுள்ள பொருளை சற்றே எண்ணி பார்க்கலானார். எம்மை என்றதனால் மற்ற மாதரையும் என்றன் மனதிலும் தீண்டேன் என்று சிவனார் மீது ஆணையிட்டார் திருநீலகண்டர். அன்று முதல் திருநீலகண்டர் தனது மனைவியை பிற மகளிரை பார்ப்பது போலவே பார்க்கலானார். முற்றும் துறந்த முனிவரைப் போல் ஐம்புலன்களையும் அடக்கி வாழலானார். நீலகண்டர் வாழ்ந்து வந்த அந்த வீடு மிகச் சிறிய வீடுதான். அந்த வீட்டிற்குள் இருவரும் கட்டுப்பாடோடு வாழ்ந்து வந்தனர். இப்படியாக ஆண்டுகள் பல உருண்டன. நீலகண்டரும் அவரது மனைவியாரும் முதுமை பருவத்தை எய்தினர்.
தன் திருநாமத்தின் மீது ஆணையிட்டு சொன்னதற்காகவும் மனம் திருந்திய நீலகண்டரை ஆட்கொள்ளவும் நீலகண்டரின் பெருமையை உலகிற்கு உணர்த்தவும் திருவுளம் கொண்ட சிவபெருமான் ஒரு சாது போல் வேடம் அணிந்தார். அயன், திருமால், இந்திரன் முதலிய தேவாதி தேவர்கள் தனக்கு குற்றேவல் புரியும் அடிமைகளாக கொண்ட சிவபெருமான் திருவோடு தாங்கி தெருவோடு நடந்து வந்து நீலகண்டரின் வீட்டை வந்து அடைந்தார். நீலகண்டரும் அவரது மனைவியும் பெருமானை வரவேற்று உபசரித்து முறைப்படி வழிபட்டனர். நீலகண்டர் பெருமானிடம், சுவாமி, இவ்வடியேன் யாது பணி செய்தல் வேண்டும் என பயபக்தியுடன் வினவினார். எம்பெருமான் தன்னிடமிருந்த திருவோட்டை காண்பித்து, நீலகண்டா, இத்திருவோட்டின் மதிப்பை சொல்ல முடியாது, விலை மதிப்பிட முடியாதது, கற்பகத்தரு போன்றது. பொன்னும் மணியும் தங்கமும் வைரமும் கூட இதற்கு ஈடாகாது. இத்தகைய திருவோட்டை உன்னிடம் ஒப்படைக்கிறேன். திரும்பி வந்து கேட்கும்போது தருவாயாக என்று கூறி திருவோட்டினை நீலகண்டரிடம் கொடுத்தார். நீலகண்டர் பணிவோடு அதனை பெற்று, சுவாமி, உங்கள் சித்தம் என் பாக்கியம் என்று கூறினார். திருவோட்டை பாதுகாப்பான இடத்தில் மறைத்து வைத்தார். சிவயோகியரும் தில்லையடைந்து சில காலம் தங்கி பின் ஒரு நாள் நாயனாரை காண முன் போலவே வந்தார். திருநீலகண்டர் அடியாரை வரவேற்று பாத கமலங்களை கழுவி ஆசனத்தில் அமரச் செய்தார். சிவனடியார் நீலகண்டரிடம் திருவோட்டை தருமாறு கேட்டார். திருநீலகண்டர் விரைந்து சென்று திருவோட்டை பாதுகாப்பாக வைத்திருந்த இடத்தில் போய் பார்க்க அங்கு அதனை காணாது கலக்கமுற்று மனைவியிடம் ஓட்டை காணவில்லையே என்றார். ஓட்டை அந்த இடத்தில் பாதுகாப்பாக வைத்தது இருவருக்குமே நல்ல ஞாபகத்தில் இருந்தது. அப்படி இருக்க எப்படி காணாமல் போகும் என்று இருவரும் நிலை தடுமாறினர். கவலை தோய்ந்த முகத்துடன் சிவனடியார் பக்கம் வந்து ஐயனே என்று அழைத்து தயங்கி நின்றார் நீலகண்டர். நாயனாரின் தயக்கத்தையும் பயத்தையும் முகமாற்றத்தையும் கண்ட சிவனடியார் சற்று கடுமையாகவே நீலகண்டரிடம், ஏனப்பா இத்தனை தாமதம்? கொடுத்ததை கேட்டால் கொடுக்க மனமின்றி ஒளித்து வைத்துக் கொண்டாயா? நான் அவசரமாய் போக வேண்டும், காலம் தாழ்த்தாமல் கொண்டு வந்து கொடுத்துவிடு என் திருவோட்டை என்றார்.
அம்மொழி கேட்டு திடுக்கிட்ட நாயனார், உண்மையிலேயே அத்திருவோடு காணாமல் போய்விட்டது பெரியீர் என்று பணியோடு பகர்ந்தார். திருவோடு எப்படி அங்கு இருக்கும்? திருவோட்டை கொடுத்த திருச்சடையானே அதை மறைத்த உண்மையை நீலகண்டர் எப்படி அறிய முடியும்? திருச்சடையையும் நீலகண்டத்தையும் முக்கண்களையும் மறைத்த மறையவர் திருவோட்டையும் மறைத்து விட்டார். நீலகண்டர் உள்ளம் பதறினார். அவருக்கும் அவர் மனைவிக்கும் உலகமே இருண்டது போல் காட்சியளித்தது. அவரது மனைவியோ கண்களில் நீர்மல்க நின்றாள். அடியாரோ பரமசிவனை மனதில் தியானித்தார். பக்தனை சோதிக்க வந்த பரமசிவன் நெற்றிக்கண்ணை திறக்காததுதான் குறை. அந்த அளவிற்கு முகத்தில் கோபம் தாண்டவம் ஆடியது. அரணாரது கோபம் கண்டு அஞ்சிய நாயனார், ஐயனே, சினம் கொள்ளாதீர். அறியாது நடந்த பிழை பொறுத்தருளல் வேண்டும். திருவோடு மறைந்த மாயத்தை சிறிதும் நான் அறியேன். மன்னித்து விடுங்கள். மண் ஓட்டிற்கு பதில் பொன்னோடு வேண்டுமாயின் தருகிறேன் என்று பணியோடு இறைஞ்சினார். சிவனடியாருக்கு மேலும் கோபம் வந்தது. என்ன, வேற ஒரு ஓடு தருகிறாயா? நன்று நீலகண்டா, நன்று. ஓட்டின் அருமை பெருமை பற்றி நாம் கூறியதனால் அந்த ஓட்டை திருடியிருக்கிறாய் என்று சீறினார் செஞ்சடை வண்ணர். அபச்சாரம் ஐயனே, அபச்சாரம். உண்மையாகவே கூறுகிறேன். அடியேன் தங்களது திருவோட்டை திருடவில்லை என்று நீலகண்டர் கூறினார். அப்படி திருடவில்லை என்பது உண்மையானால் திருவோட்டை நான் திருடவில்லை என்று உன் மகன் கரம் பற்றி பொற்றாமரை குளத்தில் மூழ்கி சத்தியம் செய்யும் என்றார். எனக்கு மகன் இல்லையே சுவாமி. என்ன? சரி, மகன் இல்லாவிட்டால் என்ன? மனைவியின் கையை பற்றி நீரிடை மூழ்கி உண்மையை நிலைநாட்டினால் அது போதும் என்றார். சிவயோகியாரின் ஆணை நீலகண்டரின் மனதை மேலும் புண்படுத்தியது. அவர் தர்ம சங்கடமான நிலைக்கு ஆளானார். தமக்கும் மனைவிக்கும் உள்ள பிணக்கை வெளியிட இயலாத நிலையில், சுவாமி மன்னிக்க வேண்டும், நானும் என் மனைவியும் ஒரு சபதம் செய்து கொண்டிருக்கிறோம். எனவே என் மனைவி கரம் பற்றி சத்தியம் செய்ய இயலாது என முடிவாக கூறிவிட்டார் நீலகண்டர். இனியும் உன்னோடு பேசி பயனில்லை, வா வழக்கு மன்றம் செல்வோம் என்று முடிவாகச் சொன்னார் எம்பெருமான். திருநீலகண்டர் அதற்கு சம்மதிக்க எம்பெருமான் முன் செல்ல நீலகண்டரும் அவரை பின்தொடர்ந்தார். இருவரும் தில்லைவாழ் அந்தணர்களின் அரிய அவையை அடைய அவர்களிடம் வழக்கை எடுத்துரைத்தார் அம்பலத்தரசர்.
நீலகண்டரோ ஓட்டை திருடவில்லை என ஒரே முடிவாக மொழிந்தார். அவையோரும் அப்படியானால் சிவயோகியார் விருப்பப்படி நீரில் மூழ்கி சத்தியம் செய்வதுதானே என்றனர். நீலகண்டர் மனைவியின் கரம் பற்றி நீரில் மூழ்க மட்டும் சம்மதிக்கவே இல்லை. ஆனால் அவையினரோ நீரில் மூழ்கி சத்தியம் செய்வதுதான் முறை என்று தங்கள் முடிவான தீர்ப்பை கூறினர். சித்தம் கலங்கி போன சிவனருட்செல்வர் மனைவியை தான் உடலால் தீண்டுவதில்லை என்ற விவகாரத்தை கூறாமல் பொருந்திடும் உரிய வகையில் மூழ்கித் தருவேன் என்று கூற அவையோரும் அதற்கு சம்மதித்தனர். அடியார் இல்லம் சென்று தம் மனைவியாரை அழைத்து கொண்டு திருப்புலீஸ்வரத்தில் உள்ள பொற்றாமரை குளத்தில் மூழ்கி எழ விரைந்தார். அனைவரும் திருக்குளம் வந்தனர். நேர்மையின் நிறைவான நாயனார் மூங்கில் கழி ஒன்றினை கொண்டு வந்து அக்கழியின் ஒரு பக்கத்தை தாமும் மறுபக்கத்தை தம் மனைவியையும் பற்றி கொள்ளச் செய்தார். அது கண்ட அரணார் இல்லாளின் கரம் பற்றியே நீரில் மூழ்கி சத்தியம் செய்ய வேண்டும் என கடுமையாக கூறினார். திருநீலகண்டர் வேறு வழியின்றி நடந்த எல்லா நிகழ்ச்சிகளையும் அவையறிய எடுத்துக் கூறி கழியை பிடித்துக் கொண்டார். மனைவி கழியினை மறுபுறம் பற்றி கொண்டாள். அவையோரின் சம்மதத்தை கூட பாராமல் இருவரும் குளத்தில் மூழ்கினார்கள். திருக்குளத்தில் மூழ்கி எழுந்த நீலகண்டரும் அவரது மனைவியாரும் இறைவன் அருளால் முதுமை நீங்கி இளமையுடன் எழுந்தனர். இதுவரை அங்கிருந்து வழக்காடிய சிவனடியார் திடீரென்று மறைந்து விட்டார். விண்ணில் மலர் மாறி பொழிந்தது. அனைவரும் வியப்பில் மூழ்க ஆலயத்து மணிகள் ஒலித்தன. சங்கு முழங்கியது. எங்கும் இசைவெள்ளம் பெருகியது. வானத்திலே பேரொளி பிரகாசம் பிறந்தது. ஒளி நடுவே மறைமுதல்வோன் உமாதேவியுடன் விடைமேல் காட்சியளித்தார். எங்கும் ஹரஹர சங்கர என்ற பக்தர்களின் கோஷம் விண்ணை முட்டியது. திருநீலகண்டரும் அவரது மனைவியாரும் அவையோரும் மற்றோரும் நிலத்தில் வீழ்ந்து வணங்கினர். ஐம்புலன்களையும் வென்ற அடியவர்களே, என்றும் குன்றா இளமையுடன் நலமுடன் இருப்பீர்களாக என அருளினார் எம்பெருமான். திருநீலகண்ட நாயனாரும் அவரது மனைவியாரும் இறைவனின் திருவருளினால் இளமை மாறாமல் இன்பமுடன் புவனியில் நெடுநாள் வாழ்ந்து அரணாரையும் அவர்தம் அடியார்களையும் போற்றி வழிபட்டு நீடு புகழ் பெற்றனர்.
தவறு செய்வது மனித இயல்பு. ஆனால் அதற்காக வருந்தி வாழும் காலத்திலேயே பிராயச்சித்தம் செய்துவிட்டால் கடவுளின் மன்னிப்பை பெறலாம். இதற்கு உதாரணம்தான் திருநீலகண்டரின் வாழ்க்கை. அதனால் நம் தவறுகளுக்குரிய பரிகாரத்தை உடனடியாக செய்துவிட மனதை தயார்படுத்திக் கொள்வோம். ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம். ஃப்ரெண்ட்ஸ், இதுவரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கிற நீங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐகான் ஆல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நான் போடுற எல்லா போஸ்டும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல அப்பதான் கிடைக்கும். Thank you.